சிவாய நம. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏகாதச ருத்ர ஹோமம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் தனித்தனி ஹோமங்கள் இருக்குது. கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுதர்சன ஹோமம், சண்டி ஹோமம், ருத்ர ஹோமம். ஒவ்வொரு ஹோமமும் ஒவ்வொரு வித பலன்களை நமக்கு தரும். கணபதி ஹோமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தடைகள் நீங்கி காரிய வெற்றி உண்டாகும். நவக்கிரக ஹோமம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிரக தோஷங்களை போக்கி மகிழ்ச்சியும் வளமும் உண்டாக்கும். சண்டி ஹோமம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பயம் போக்கும், வாழ்வில் தொடர்ந்து வரும் தரித்திரங்கள் நீங்கும். சுதர்சன ஹோமம் செய்யும் போது ஏவல், பில்லி, சூனியம் நீங்கி சகல காரிய வெற்றி உண்டாகும். இன்னும் நிறைய ஹோம வகைகள் இருக்கு. ரொம்பவும் முக்கியமாக உலகாளும் பரம்பொருளான பரமேஸ்வரனுக்காக நம்ம செய்யக்கூடிய ஹோமங்கள் ருத்ர ஹோமம், மிருத்துஞ்சய ஹோமம். ருத்ர ஹோமம் பண்ணுறதால ஆயுள் விருத்தி உண்டாகும். பூர்வ ஜென்மத்திலிருந்து தொடரக்கூடிய பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ருத்ர ஹோமத்திலையும் ஏகாதச ருத்ர ஹோமம். இதில் ஏகம் அப்படின்றது 1, தசம் அப்படின்றது 10, மொத்தம் 11. 11 கலசம் வச்சு 11 ருத்ர மந்திரங்கள் ஜெபித்து அந்த கலசத்துல ருத்ரனை ஆவாகனம் பண்ணி கலசத்துக்கு திரிசதி அர்ச்சனை பண்ணி யாகங்கள் பண்ணிட்டு சிவலிங்கத்திற்கு 11 விதமான அபிஷேகங்கள் பண்ணி வழிபடுறது தான் ஏகாதச ருத்ர ஹோமம். இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் நிறைந்த இந்த ருத்ர ஹோமம் எங்க நடந்தது அப்படின்னா பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கும் ஆத்தூர் செங்கல்பட்டு ஶ்ரீ அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகை சமேதர் ஶ்ரீ வழித்துணை பணீஸ்வரர் திருக்கோவிலில் இன்று நடைபெற்றது. இத்திருத்தலத்தில் நடந்த ருத்ர ஹோமத்தையும் 11 கலசாபிஷேகத்தையும் கண்குளிர பாருங்க. உங்களோட வேண்டுதலை வழித்துணை பணீஸ்வரர்கிட்டையும் கர்ப்ப ரக்ஷாம்பிகை கிட்டையும் வைங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.
கூர்ச்சத்தை மேலே வைக்கணும். சர்வபூததமனாய நமோ. மேலே வை ஃபர்ஸ்ட்.
கூர்ச்சத்தை மேலே வை.
வித்யானாமீஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மஹா தேவாய नमः। नमो हिरण्यबाहवे हिरण्यवर्णाय हिरण्यरूपाय हिरण्यपतये अम्बिकापतये उमापतये पशुपतये नमो नमः। मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे शान्तिरोषादय शान्तिः वनस्पताय शान्ति शान्तिरेव शान्तिः। नमः। ॐ देवाय नमः। ॐ महते देवाय नमः। ॐ देवस्य पत्न्यै नमः। ॐ शर्वस्य देवस्य पत्न्यै नमः। ॐ ईशानस्य देवाय नमः। ॐ निधनपतये नमः। ॐ निधनपदान्तिकाय नमः। ॐ ऊर्ध्वाय नमः। ॐ ऊर्ध्वलिङ्गाय नमः। ॐ हिरण्याय नमः। ॐ हिरण्यलिङ्गाय नमः। ॐ सुवर्णाय नमः। ॐ सुवर्णलिङ्गाय नमः। ॐ दिव्याय नमः। ॐ ज्वललिङ्गाय नमः। ॐ भवाय नमः। ॐ।